இன்டர்நெட்டில் நம்ம யூஸ் பண்ணுறது வெறும் ஒரே ஒரு பர்சன்டேஜ் தான். மீதி 99% யார் யூஸ் பண்ணுறா? Let's welcome to தெரிந்து கொள் சேனல். இந்த 99% யார் யூஸ் பண்ணுறான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டீப் வெப்னா என்ன, டார்க் வெப்னா என்ன பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டீப் வெப், நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம இன்டர்நெட்டில் ஆன்லைனில் யூஸ் பண்ணுற ஃபுல்லாமே டீப் வெப் தான். டார்க் வெப் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். இது எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா நம்ம பூமி நிலப்பரப்பையும் கடலையும் சொல்லலாம். கடலில் நம்ம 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 நிலப்பரப்பில் நம்ம கண்ணுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே விஷுவலாக பார்க்கலாம். பட் கடலுக்குள்ளே என்ன இருக்குது, உள்ள ஆழம் எவ்வளோ இருக்குது, உள்ளே என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, என்னென்ன இம்ப்யூரிட்டிஸ் இருக்குது, ஒன்றுமே தெரியாது. உள்ளே போனால் என்ன ஆகும்னு தெரியாது. அந்த மாதிரி தான் இதுதான் டீப் வெப்புக்கும் டார்க் வெப்புக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, இதோட ப்ராசஸ் என்னென்னு பார்க்கலாம். இதோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம நார்மலாக லீகலாக ஒரு டார்க் வெப்பை ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியாது. எப்படி நம்ம கடலை ஒரு இதில் போய் ஒரு சப்மரின் மூலம் தான் போக முடியுமோ அந்த மாதிரி தான் இதை நம்ம டேட்டா அக்சஸ் பண்ண முடியாது. இதோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா டோர்னு ஒரு ப்ரௌசர் இருக்குது, அதோடைய தான். ஆனால் அந்த டோர் ப்ரௌசர் லீகல். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் எல்லாமே இல்லீகல் ப்ராசஸ் தான் அதிகமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இல்லீகல் ப்ராசஸ் என்ன, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், தமிழ் ராக்கர்ஸ் இன்னொன்று பிடிக்க முடியல, ஜஸ்ட் டொமைனை மட்டும் பிளாக் பண்ணிட்டு அடுத்த நெட்வொர்க் போயிட்டு இருக்கு. இவங்களோட மூவிஸ், இவங்களோட டேட்டாஸ் எல்லாமே அந்த டார்க் வெப்பில் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்கள பிடிக்க முடியல. அவங்க VPN, IP address எல்லா இது மூலம் ஏதோ ஒன்று டிரான்சாக்ஷன் மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஈஸியாக வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, இல்லீகலாக ஏகப்பட்டது கன்னு, ட்ரக்ஸு, ஸ்மக்லரு, பிட்காயின்ஸு, ஏகப்பட்ட எல்லா இல்லீகல் டிரான்சாக்ஷன், அதாவது கவர்மெண்ட் பேன் பண்ண எல்லா இல்லீகல் டிரான்சாக்ஷன், இதில் வந்து இன்னும் சாஃப்ட்வேர் கிராக்கடு, இன்னும் ஏகப்பட்ட விஷயம், அதாவது நம்ம சட்டத்திட்டங்களுக்கு புறம்பான எல்லா விஷயங்களும் அங்கே தான் இருக்குது. இதில் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் இருக்குது. இதோட அட்வான்டேஜும் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அட்வான்டேஜ், இப்போ ஃபாரினில் ஒரு ரிசர்ச் பேப்பர் இருக்குது. அது நம்ம லீகலாக வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் நம்ம இந்த ரிசர்ச் பேப்பரை இல்லீகலாக வந்து டார்க் சைட்டில் போய் ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணலாம். ஏன்னா அங்கே டேட்டாஸ் ஈஸியாக வந்து ஓப்பனாக கிடைக்கும். பட் ஆனால் என்ன, கொஞ்சம் அவங்க டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஃப்ரீயாக கிடைக்கலாம். அதுக்கு அப் அண்ட் டவுன் கொஞ்சம் மாறும். அடுத்து பார்த்தா புக்ஸ், நம்ம ஒரு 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 புக் இருக்கும், நம்ம பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும் ஆன்லைன் சைட்டில். பட் இங்கே போயின்னா ஈஸியாக நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிற அதிக வாய்ப்பு இருக்குது. இது நல்ல விஷயம் தான். பட் ஆனால் நம்ம பே பண்ண காசு இல்லைன்றப்ப ஓகே. இன்னும் நம்ம மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுற கிராக்கட் வெர்ஷன் சாஃப்ட்வேர்ஸ், எல்லா மக்கள் கிராக்கட் வெர்ஷன் சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுறோம். அது பே பண்ணி மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த இல்லீகல் சாஃப்ட்வேர் ஃபுல்லாக இதெல்லாம் கிடைக்குது. இதில் டிஸ்அட்வான்டேஜ் இங்கே தான். நம்ம என்ன பொருள் என்னன்னாலும் சரி, என்ன பேமெண்ட்னாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எது டவுன்லோட் பண்ணாலும் சரி, வைரஸ் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க என்ன கண்ணு நம்ம சிஸ்டத்தில் நுழைப்பாங்கன்னு தெரியாது. ஸோ டார்க்கு தான் ஒரு கண்ணுக்கு நம்ம எது என்ன எதிர் கூட பார்க்க முடியாது. பேக் எண்டில் அவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ இது உள்ள அக்சஸ் பண்ணுறதுல அவ்வளோ விஷயங்கள் வந்து டேஞ்சர் இருக்குது. ஏன்னா அதுதான் டோர் ப்ரௌசர். உரிக்க உரிக்க வெங்காயம்னு சின்ன சிம்பிளாக வச்சது, உரிக்க உரிக்க நம்ம உள்ளே போயிட்டே இருப்போம். ஸோ உள்ளே என்ன இருக்குன்னு கடைசி வரை சொல்லவே முடியாது. அந்த மாதிரி தான் இது. ஃபைனலாக ஒரே விஷயம், இது யூஸ் பண்ணுமா வேணாமான்னு ஏகப்பட்ட பேர் சந்தேகம் இருக்கும். நான் சிம்பிளாக ஒரே விஷயம் சொல்லிடுறேன், எப்போவுமே சொல்கிறேன், லீகலாக போங்க. ஆனால் இது இல்லீகல்.
இதில் வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயம் ஒரு டேட்டாவனாலும் சரி காசுனாலும் சரி நம்ம போய் யாரும் கேட்க முடியாது. நம்ம ஒரு சீட்டிங் யாராவது நம்ம இந்த இடத்துல யாராவது ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட போய் போய் பிடிச்சி நம்ம சண்டை போட்டு வாங்கிடலாம், கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும். பட் இங்கே என்ன ஆகும்னு தெரியாது. கவர்மெண்ட் நினச்சா கூட ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ டேஞ்சரான ஜோன் தான் அது. ஸோ டோட்டலாக அவாய்ட் பண்ணிடுங்க. எப்பவுமே லீகலாக வெளியே போங்க. அப்போ தான் நம்ம கவர்மெண்ட் எப்போவுமே நம்ம லாங் டேர்மாக சர்வே பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க தெரிந்து கொள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.